ஹாய், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக உங்கள் முத்துராஜ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்களாம் பார்க்குறீங்க. நம்ம திருப்பரங்குன்றத்தில் தீபத்தூண் ஒன்று, தீபத்தூணுன்ற அதாவது சிகாந்தர் மசூதியை பார்த்த மாதிரி ஒரு தூண் ஒன்று இருக்குது. அது தீபத்தூண் அங்கே தான் விளக்கேற்றணும் விளக்கேற்றணும்னு சில வழக்குகள் போட்டாங்க. பாஜக சில இந்து அமைப்புகள் வந்து போராட்டம் பண்ணாங்க. அது வந்து மதுரை கிளையில் அங்கே விளக்கேற்றலாம், எம்சிஆர் போலீஸ் பாதுகாப்போட கொடுக்கணும் ஜிஆர் சுவாமிநாதன் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாரு. ஸோ அது வந்து இப்போ மறு மறுபடியும் வந்து அப்பீல் பண்ணி அங்கேயே வந்து விளக்கேற்றலாம். ஸோ ஜிஆர் சுவாமிநாதன் கொடுத்த தீர்ப்பு வந்து செல்லுபடி ஆகும். தமிழ்நாடு அரசு போட்ட மேல்முறையீட்டை வந்து தீர்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க நம்ம மதுரை கிளை நீதிமன்றம். இது வந்து இதனால் சங் அதாவது பாஜகவினர் ரொம்ப வெடி வெடித்து கொண்டாடுறாங்க. முருகன் பக்தர்கள் ரொம்ப ஆரவாரத்தோடு கொண்டாடுறாங்க. இது வந்து இன்னொரு அயோத்தியா மாற்றுவோம்னு சொன்னாங்க நம்ம எச் ராஜா அவர்கள் வெடி வெடித்து கொண்டாடுற நம்மளாம் பார்த்துருக்கோம். ஸோ பாஜகவினர் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. ஏன்னா திருப்பரங்குன்றம் தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவினர் இருக்காங்க. அந்த அதிமுகவை சேர்ந்த ராஜ செல்லப்பன் எம்எல்ஏ அவரே வந்து இதில் விஷயத்தில் தலையிடலை, கண்டுக்காம விட்டார். ஆனால் பாஜகவினர்லாம் இந்துக்களின் தர்மம் மதம் இது இதுன்னு ஏன்னா பல ஆண்டு காலமாக அங்கே தான் விளக்கேற்றுறாங்க, அங்கே விளக்கேற்றாம தான் இருந்தாங்க. ஸோ அந்த விளைவு காரணமாக இப்போ விளக்கேற்றணும்னு வந்து மதுரை கிளை நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. இதை எதிர்த்து நாங்கள் மேல்முறையீடு செய்வோம் மேல்முறையீடு செய்வோம்னு ரகுபதி அமைச்சர் ரகுபதி சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து இதை வந்து அரசியல் எஃபெக்ட் இது இன்னும் ரெண்டு மாதத்துக்கு நாலு மாதத்துக்கு நடக்கப்படுற தேர்தலில் வந்து அஃபெக்ட் ஆகுமா ஆகாதான்னு நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். தமிழ்நாடு மத சாயலற்ற அரசியல் ஒரு மா மாநிலம்ன்ற எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இவங்க எதுக்கு திருத்தணியில் இருக்க ஒரு முருகன் கோயில் போய் பிரச்சனை பண்ணி ஏன் சிக்கா சிக்காந்தர் மாலா மேலே இருக்குது, இங்கே கோயில் இருக்குது, அதை வச்சு பிரச்சனை பண்ணி மத கலவரம் பண்ண முடியும்னா பார்த்தாங்க. ஆனால் அது நடக்கலை. ஸோ இந்துக்களும் இதை கண்டுக்கலை, இஸ்லாமியர்களும் இது பெருசாக எடுத்துக்கலை. ஸோ இதை வச்சு இதை ஓட்டா அரசியலாக மாற்றுவாங்களா இல்லையான்றது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் திருப்பரங்குன்றத்தை வெட்டி ஜெயிச்சே ஆகணுன்ற ஒரு கௌரவ பிரச்சனையும் திமுக இருக்குது. ஸோ இந்த திருப்பரங்குன்றத்துடைய அந்த ஜட்ஜ்மெண்ட்டை நீங்கள் எப்படி பார்க்குன்றீங்க வந்து கமெண்டில் சொல்லுங்கள் my viewers. Bye bye.